ரவி வந்து நேத்துக்கிட்ட கோவமாக பேசிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இங்கே ஸ்ருதி கிட்ட பேசுகிறாரு. ஸ்ருதி, நான் வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லணும்? அதான் நான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றியே என்கிட்ட பேச வேணான்னு சொல்லிட்டேன். வேற ஏதாவது விஷயமா இருந்தால் பேசு, ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பற்றி பேசுறதா இருந்தால் தயவு செஞ்சு பேசாத, உனக்கும் எனக்கும் சண்டை தான் வரும் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே ரவி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு ஸ்ருதி, நான் சொல்கிறத தான் ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளேன், நான் என்ன தான் சொல்கிறேன்னு உனக்கு புரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்ல வரும்போது நீ காது கொடுத்து கேட்டியாடா, சொல்லுடா அப்படின்னு ரவி கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. உடனே ரவி இருந்துக்கிட்டு, நான் செஞ்சது தப்பு தான், சாரி, அன்னைக்கு வந்து என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்ல, நான் தான் அன்னைக்கே கேட்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, திரும்ப திரும்ப எதுக்காக அந்த விஷயத்தையே பற்றி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஸ்ருதி கோவிச்சுக்கிட்டு வெளியில போக பார்க்குறாங்க. ப்ளீஸ் ஸ்ருதி, நான் சொல்கிறத கேளு, உன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து நீத்துக்கிட்ட அப்படின்னு சொல்ல வராங்க. சாரி, நீ வந்து நிப்பாட்டுறியா, இதை பற்றி பேசாதனா, ஒரு வாட்டி சொன்னால் உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்கறதுக்கே தயாரா இல்லை, அந்த நீத்து என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு ஸ்ருதி, அவள் வந்துட்டு இது மாதிரி நம்மளோட இதில், அதாவது நீ வந்து ஷோரூம் ஆரம்பிச்சு, அதாவது நீ ஹோட்டல் ஆரம்பித்ததில் அவங்களுக்கு வந்துட்டு பிடிக்கல, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன். சாரி, நீ சொல்கிற மாதிரி அந்த நீத்து வந்து கொஞ்சம் அந்த மாதிரியான கேரக்டர் தான் போல், பொறாமையில் தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு எங்கள் ரவி சொல்கிறாங்க. அப்பாடா, இப்போவாவது நீ புரிஞ்சுக்கிட்டேயே, நீயா கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு என்னோட ஹோட்டலுக்கு கண்டிப்பாக திரும்ப வருவ அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரவி இருந்துக்கிட்டு, கண்டிப்பாக, அதாவது எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், இந்த மாதிரி நம்மளுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நம்ம வேலையே பார்க்கக்கூடாதுன்னு. அதை தான் நானும் இப்போ வந்து முடிவு பண்ணியிருக்கேன். இனிமேல் நீத்துக்கிட்ட நான் போக போகிறதில்ல, அந்த ஹோட்டலுக்கு நான் போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி ரவியை கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரவி சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் இப்போயாவது சொல்கிறத கொஞ்சம் கேட்குறியா அப்படின்னு சொல்ல, ஆ சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாடா, உன்னை சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிற, எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்புறம் நீ மட்டும் என்கிட்ட சண்டை போடலாமா அவளை வச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்காத, அங்கே நேத்துகிட்ட உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு என்ன கூட ஜாயின் பண்ணி பேசியிருக்காங்க, இது தப்பு இல்லையா? அதனால தான் நான் அந்த நேத்து அழுதுட்டு போகவும் இந்த மாதிரி என்ன ஏதுன்னு கேட்டேன். நாங்கள் வேலை தான் பார்க்குறேன், அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசுகிறாங்க, அதனால் இருந்தேன். ஆனால் நீ இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரிஞ்சுது. இதுக்கு மேலேயும் நான் அங்கே வேலை செய்ய மாட்டேன், கண்டிப்பாக நான் உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் சரின்னு சொல்கிறாங்க.
இங்கே வந்துட்டு வெளியே எல்லார்ட்டையும் கூட்டிகிட்டு வந்து ஹாலுக்கு வந்த உடனே மீனா, முத்து எல்லாரும் வரீங்களா, அங்கிள் ஆண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னம்மா ஸ்ருதி, ஏன் இவ்வளோ சத்தம் போட்டு எல்லாத்தையும் கூப்பிடுற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அப்பாடா உங்கள் பையன் சமாதானம் ஆயிட்டாரு ஒரு வழியா, என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கேவும் வேலை பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, அப்படியா ரவி, இப்போதாண்டா நீ சரியான முடிவெடுத்திருக்கிற அப்படின்னு சொல்ல, நான் தான் சொன்னேன்ல ஸ்ருதி, கண்டிப்பாக ரவிவா புரிஞ்சுக்கிட்டு உன்னோட ஹோட்டலுக்கு வருவார், நீ கவலைப்படாதேன்னு சொன்னேன்ல, அதே மாதிரியேவும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாருல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் சொன்னீங்கல்ல மீனா, கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அது சொன்ன மாதிரியே செய்கிறாங்க. அப்புறம்தான் அங்கே ரோகிணிக்கு மட்டும் கொஞ்சம் பொறாமையாக இருக்குது, எல்லாருமா ஒன்று சேர்ந்துட்டாங்களேன்னு. விஜயா அதுக்கு மேலே நீ சொல்லி தான் எல்லாம் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, என் பிள்ளையும் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணியிருப்பான் அப்படின்னு மீனாவை பார்த்து சொல்ல, உடனேவும் இந்த பக்கம் மீனாவுக்கு சத்யா கால் பண்ணுறாரு. உடனே சத்யா போனை அட்டன் பண்ணி இந்த மாதிரி சொல்லு சத்யா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா இன்னைக்கு நான் என் மாமா சொன்ன மாதிரி அதாவது மாமா ஒன்று சொன்னார், இனிமேல் அந்த கடையில் வேலை பார்க்காதடா, இப்போ நீ வேலை பார்க்குற இடம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நீயும் ஒரு காலத்தில் உங்கள் குடும்பத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு உனக்கும் தெரியும், கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அதிக வட்டிக்கு வாங்கிட்டு, அதே மாதிரி தாண்டா இப்போ அடுத்த வீட்டிலே நீ போய் மிரட்டி வாங்கிட்டு இருக்க, அவங்களோட கண்ணீரால் நீ வந்து ரொம்ப கஷ்டப்படணும், அதனால் வேண்டாம் சத்யான்னு சொன்னாங்கக்கா. நானும் போய் அவங்க கிட்ட பேசி பார்த்தேன், ஆனால் அவங்க என்னோட பேச்சை மதித்து எனக்காக அவங்களோட மனசு அவங்களோடதை அவங்க மாற்றிக்கிட்டாங்கக்கா. கம்மியாக வட்டிக்கு பணம் கொடுக்கலாம், ஏழைங்களுக்கு தானே நம்ம கொடுக்குறோன்னு, அவர் ரொம்ப நல்ல ஆளுக்கா, உங்களையும் மாமாவையும் பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணுன்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்கக்கா, வரீங்களா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக வரோண்டா சத்யா, மாமா கிட்ட பேசிட்டு சொல்லவா அப்படின்னு சொல்ல, ஆ சொல்லுக்கா, ஆமாம் நீ எங்கே இருக்கிறடா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இன்னும் அங்கே தான்க்கா இருக்கிறேன், நீ கிளம்பி வாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா உன் மாமா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை வச்சுட்டு எங்கள் முத்துவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏங்க சத்யாவை நீங்கள் திட்டினீங்களாமே அப்படின்னு சொல்ல, ஓ ஆமாம், ஏன் அவன் சொல்லிட்டானா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சொன்னான் தான், ஆனால் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு தாங்க திட்டிருக்கிறீங்க, இப்போது அவங்க ஓனர்கிட்ட போய் பேசியிருப்பான் போல, அவங்க ஓனர் ரொம்ப நல்லவராங்க, இவன் சொல்கிறத கேட்டு கம்மியாக வட்டிக்கு விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஏழைங்களுக்கு தானே, அதுவும் கஷ்டம்னு வர்றவங்களுக்கு தானே நம்ம பணம் கொடுக்குறோம், அதிக வட்டி இல்லாமல் கம்மியான வட்டிக்கு கொடுப்போம் அப்படின்னு இவன் சொன்னதை வச்சு அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்களாமா அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா அவங்க நான் ஒரு ஐடியா சொல்லட்டா, முதல் முறையாக நம்ம வந்துட்டு கடன் வாங்கலாமா, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடு கட்டலாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்ல, ஏங்க அவங்க முதல்ல கூப்பிட்ருக்காங்க, என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாமே அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே போகிறாங்க. சத்யாவோட இதுக்கு அங்கே ஆஃபீஸ்க்கு போன உடனே அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஓ நீங்கள் தான் இவனோட அக்காவும் மாமாவுமா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் என்னை அதாவது இவங்க கிட்ட வந்து பணம் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்த உடனேயுமே சத்யா வந்து சொன்னதெல்லாம் வச்சு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பூ டெக்கரேஷனுக்காக நீங்கள் பணம் கேட்டிருந்தீங்க, அதை தர முடியாமல் இருந்தது, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? ஆனால் அதுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்குது, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாச்சேன்னு சத்யா சொல்லியிருக்கான். நீங்களும் சரி, உங்கள் அம்மா வீடும் சரி, எல்லாருமேவும். அது மட்டும் இல்லைம்மா, நான் உனக்கு ஏதாவது ஆர்டர் வந்ததுன்னா கண்டிப்பாக இனிமேலும் நான் தாமதிக்காமல் எல்லாத்தையும் உனக்கே சொல்லுவேம்மா. இப்போ ஏதாவது உனக்கு பணம் எதுவும் தேவைப்பட்டதுன்னா கேளுமா, கம்மி வட்டி தான். அதுவும் இல்லாமல் உன் தம்பி தானே வேலை பார்க்குறான், சத்யா தானே, கேளு, நீ கரெக்டாக கட்டிடுவ தானே அப்படின்னு சொல்ல, கரெக்டாக என் பொண்டாட்டி நானும் கட்டிடுவோம் சார், எங்களுக்கு இப்போதைக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் தேவைப்படுது சார் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானா அப்படின்னா உடனே கொடுக்க சொல்கிறேன் சத்யா, உன் அக்காவுக்கு முதல் முறையாக நீ வந்து 5 லட்ச ரூபாயை கொடு அப்படின்னு சொல்ல, சத்யாவும் 5 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் அவரோட பொண்ணு, அதாவது சிந்தாமணியோட பொண்ணு அங்கே வராங்க. வந்த உடனே டாடி அப்படின்னு சொல்ல, இவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க தான் சத்யாவோட அக்காவும் மாமாவும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இவங்க யாருன்னு சொல்லி கேட்க, இவங்க வந்து பொண்ணு, என்னோட பொண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு தான் இந்த ஒரு யோசனையை சத்யா சொன்னான்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லி, என் பொண்ணு வந்து இந்த இதுக்கு தான் படிச்சிருக்கா, அதனால் இனிமேல் இங்கிருந்து தான் எல்லாத்தையும் பார்த்துக்க போறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து முத்து மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு அண்ணாமலைக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து, இதை வச்சு ரூம் கட்டி கொடுங்கப்பா, நான் மீனாவை ரொம்ப நாள் வெளியில் படுக்க வச்சுட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் 2 பேரும் ஹாலில் தான் படுத்திருக்கோம், அது வந்து எங்களுக்கு இல்லாட்டியாலும் நம்ம வீட்டுக்கு வந்து போகிறவங்கெல்லாம் பார்ப்பாங்கல்லப்பா, அது அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக அதாவது அவங்கனால உங்களுக்கு கஷ்டமாயிடும்ப்பா. அது மட்டும் இல்லைப்பா, மீனா எவ்வளோ நாள் தான்ப்பா ஹால்லையே தூங்குவா, ஹாலில் எல்லாரும் லேட்டாக வராங்க, லைட்டை போடுறாங்க, சத்தம் போடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் நைட்டில் தண்ணி குடிக்க வர அதுக்கு இதுக்குன்னு எழுந்து வரும்போதெல்லாம் லைட்டை போடும்போது அவள் நைட்டு தூங்குறதுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கேவும் 10 மணி 10:30 ஆயிடுதுப்பா. அப்புறம் காலையில் எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியேவும் அவள் எழுந்திருச்சு எல்லா வேலையும் பார்க்குறாப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது இடையில அவளோட தூக்கம் கெடாமல் இருக்கணும்லப்பா, அதனால தான்ப்பா இப்படியெல்லாம் பண்ணினேன், பாவமாக இருக்குதுப்பா அவளை பார்க்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் முத்து, சீக்கிரமாகவே ரூம் கட்டிடலாம், ரூம் என்ன ஒரு 2 மாசத்துல கட்டிட முடியாதா என்ன, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்ல, உடனேவும் இங்கே ரூம் கட்டுறதுக்கான வேலையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சு அந்த பணத்தையும் கொடுத்துட்றாங்க. அண்ணாமலை அந்த பணத்தை விஜயா கிட்ட கொடுக்க விஜயா வந்துட்டு வாங்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இந்த பணம் என்னோட கைக்கு வந்துடுச்சு, நான் தான் இப்போ ரூம் கட்டி கொடுக்க போறேன், இப்போ நான் யார்கிட்ட கொடுப்பேன் நீயே சொல்லு, உன்கிட்ட தானே கொடுப்பேன், வேண்டான்னா சொல்லிடு, நான் மீனா கிட்டேயே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வேற எந்த பணம் வந்தாலும் அவகிட்டயே கொடுக்குற மாதிரி பண்ணிடுவாரு, அதனால எதுக்கு வம்பு அப்படின்ட்டு இங்க விஜயாவே அந்த பணத்தை வாங்கி வைக்கிறாங்க. உடனே ரூம் கட்டுறதுக்கான வேலைகள்லாம் நல்லபடி, அதாவது நல்ல டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்பதான் வந்துட்டு இங்கே வந்து எல்லா பிஸ்னஸும் நல்லா போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் அங்கே அதாவது சத்யா வேலை பார்க்குற இடத்துல அவர் ஓனரு சிந்தாமணியோட புருஷன் வந்துட்டு இப்போ நல்ல பெரிய ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு முத்துவை மீனாகிட்டையும் சொல்கிறாங்க. உங்கள் அக்கா கிட்ட சொல்லியிருப்பா, இது மாதிரி பெரிய ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அந்த ஆர்டரில் நல்லபடியாக முடிச்சு கொடுக்க சொல்லி சொல்லுப்பா, எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், பெரிய பணக்காரவங்க, அவங்க கிட்ட பணம் காசுக்கு குறைவே கிடையாது, அதனால் ரொம்ப நல்லபடியாக முடிச்சு கொடுத்தா ஒரு நல்ல அமௌண்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எங்கள் அக்கா மாமா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா மாமா கிட்ட ஃபோன் போட்டு சொல்ல முத்துவும் மீனாவும் அந்த ஆர்டரை நல்லபடியாக முடிக்கணும்னு டெக்கரேஷன் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதை பண்ணி கொடுத்த உடனேமேவும் அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு இவங்களுக்காக பணத்தை வந்து அவங்களாவும் பெரிய பணக்காரவங்க அப்படிங்கிறதுனாலையும் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் வந்தவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதாலையும் அவங்களுக்கு வந்து பெரிய ஆர்டர் கொடுத்ததுனாலையும் அவங்க வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே பணத்தை வாங்கி கொடுக்குறாங்க. முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் பணத்தை வாங்கி கொடுத்த உடனே அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி மாதம் மாதம் வட்டி கட்டிட்டு வரோம் சார், ஆனாலும் எங்களுக்கு வந்திருக்கிற இந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க, பாக்கி இருக்கிற பணத்தில் நாங்கள் வந்து பார்த்துக்குறோம். 1 லட்சம் அதாவது நீங்கள் கொடுத்த பணத்தில் இப்படி தான் சார் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எங்களால் கட்ட முடியும், அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்ட்டு அப்போவேவும் அந்த 1 லட்ச ரூபாயை அவங்களுக்கே திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரூமெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் விஜயாவுக்கு அங்கே இருக்கிற ரோகிணிக்கு எல்லாத்துக்குமே பொறாமையாக இருக்குது. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, நம்ம ரூம் கூட இன்னும் மேலேயே கட்டிக்கலாம் போல, ஏன்னா அப்போ தான் நம்ம வந்துட்டு முத்து மீனா கூடயேவும் மேலே ஜாலியாக நைட்டெல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா தூங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் எங்கிட்ட அதாவது எங்கள் அப்பா அம்மா கிட்ட பணத்தை வாங்கி நான் உடனே கட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்ல ஸ்ருதி, அது எதுவாக இருந்தாலும் இதுக்கு மேல்பட்டு நம்மளா சம்பாரிச்சு தான் எல்லாமே பண்ணணும், உன் அப்பா அம்மா இல்லாத பட்சத்துக்கு எல்லாமே உனக்கு தான் வரும் அப்படிங்கிற பட்சத்துக்கு அப்போ பார்த்துக்கலாம், இப்போ அவங்க கிட்ட தேவையில்லாமல் நீ பணம் கேட்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, நீ ஹோட்டலுக்கு என் கூட வரேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு இருந்தேன் மீனா, உங்களுக்கு ரூம் சூப்பராக இருக்கு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் முத்துவும் மீனாவும் தனியாக ரூம்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. இப்போதான் மீனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீ ஆசைப்பட்ட மாதிரியேவும் நம்ம மேலே ரூம் கட்டிட்டோம், அதுக்கப்புறம் பாட்டி ஆசைப்படி நம்ம ரெண்டு பேரும் குழந்தை பெற்றுக்கணும், அப்போதான் பாட்டியோட ஆசையும் நிறைவேறும், அப்போ நம்ம எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மேலே நம்ம ரூம் கட்டியாச்சு, நம்ம குழந்தைங்களையும் நம்ம குழந்தைய பிறந்துச்சுன்னா நம்மளும் வந்து ரூமில் படுத்துக்கலாம், ஹாலில் படுத்திருக்கனால தான் நம்மளே ஹாலில் படுத்திருக்கோம், குழந்தை பிறந்தா ஹால்லையே தான் இருக்கணும் அப்படின்னு தானே ஃபீல் பண்ணேன், இப்போ நம்மளும் ரூம் கட்டியாச்சு இல்லை, பாட்டியோட ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க.